இந்த வீடியோவில் நம்ம தமிழில் பாட்டு எப்படி படிக்கலாம்னு பார்க்க போகிறோம். அதாவது TNPSC Group 4க்கு புதுசாக படிக்கிறவங்க பாட்டை எப்படி படிக்கலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 10th இயல் 1ல் இருக்கிறது பாருங்கள். அழகார்ந்த செந்தமிழே, இது அன்னை மொழிக்கு கீழே வருது. பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பாட்டு பாருங்க. அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே. இங்கே வந்து அன்னைங்கிறது வந்து தாய் சொல்கிறாங்க. தாய்மொழியே அழகார்ந்த செந்தமிழே, அதாவது செழுமை மிக்க தமிழே. முன்னைக்கும் முன்னைனா பழமைன்னு அர்த்தம். பழமைக்கு பழமை, முகிழ்த்தங்கிறது வந்து தோன்றிய, பழமைக்கும் பழமையாய் தோன்றிய நறுங்கனியே கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே. மன்னி அப்படின்னா நிலைத்தன்னு அர்த்தம். இப்போ கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே. இது வந்து நமக்கு படித்தாலே அர்த்தம் புரியும். அடுத்து பாருங்க, தென்னன் மகளே திருக்குறளின் மான் புகழே. தென்னன்னா அங்கே வந்து பாண்டியன் மகளே திருக்குறளின் மான் புகழே. புகழ்னாலே பெருமை, புகழ்றது. மான்னா பெரும் பெருமை. அடுத்து பாருங்க, இன்னரும் பாப்பத்தே. இதுக்கு வந்து 10 பாட்டேன்னு அர்த்தம். எண் தொகைனா 8 தொகை, நற்கணக்கேனா 11 கீழ்கணக்கு. அடுத்து மண்ணும் சிலம்பேனா சிலப்பதிகாரம். மணிமேகலை வடிவே, மண்ணும் சிலம்பே மணிமேகலை வடிவே முன்னும் நினைவால் முடிதாழ வாழ்த்துவோமே. அப்படின்னா முடித்தாழனா இங்கே வந்து தலை வணங்கின்னு அர்த்தம். மண்ணும் சிலம்பேனா சிலப்பதிகாரம், மணிமேகலை வடிவேனா மணிமேகலை.
முன்னும் நினைவால்னா உன் நினைவால்.
முன்னும் நினைவால் முடித்தாழ வாழ்த்துவமே. அதாவது பாட்டு அர்த்தம் புரிஞ்சு பாருங்கள். அதுவும் இல்லாமல் ஒரு 5-6 தடவைக்கு மேலே வாசிங்கன்னா அதுவே மனப்பாடம் ஆயிரும். தனியாக மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் படித்து பார்த்து ஒரு 4-5 தடவை படிச்சுட்டு அர்த்தம் புரிஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக மனசில் நிற்கும். அதுவும் இல்லாமல் சில பேருக்கு கண்டிப்பாக ஓரளவு மனப்பாடம் பண்ணணும்னு இருப்பீங்க. அவங்க கொஞ்சம் மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா போக போக ஈஸியாக இருக்கும். அதுவும் 6th to 10th புது புக்கு வச்சுருந்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா நீங்கள் கண்டிப்பாக சிலபஸ் கவர் பண்ணுற மாதிரி புக்கு வாங்கிக்கோங்க. அது எந்த புக்கு நல்லாயிருக்குன்னு பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா புக்கில் இருந்து மட்டும் கேட்க மாட்டாங்க, சிலபஸ் படி என்னென்ன கவர் ஆகிருக்கோ அது எல்லாம் கேட்பாங்க. புக்கில் வந்து படிச்சுட்டு அடுத்து சிலபஸில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா உங்களால் முன்னாடியே எல்லாம் படிக்க முடியும்னா கண்டிப்பாக சிலபஸ் பேஸ் பண்ணி புக்கை வந்து வாங்கிக்கோங்க. அடுத்து பாருங்கள், செப்பரிய நின் பெருமை. செந்தமிழே உள்ளுயிரே செப்பரிய நின் பெருமை என் தமிழ்நா எவ்வாறு எடுத்தே உரை விரிக்கும். முந்தை தனிப்புகழும் முகிழ்த்த இலக்கியமும் விந்தை நெடுநிலைப்பும் வேறார் புகழுரையும். அதாவது இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செந்தமிழேனா செழுமை மிக்க தமிழே, உள்ளுயிரேனா எமக்குயிரே, செப்பரிய நின் பெருமை என் தமிழ்னா எவ்வாறு எடுத்தே உரை விரிக்கும். உன்னோட பெருமையை வந்து என்னோட தமிழ்நாக்கு வந்து எவ்வாறு விரித்துரைக்கும் சொல்லியிருக்காங்க. அடுத்து முந்தை தனி புகழும் முகிழ்த்த இலக்கியமும் விந்தை நெடுநிலைப்பும் வேறார் புகழுரையும். முந்தைனா பழம்பெரும், பழம்பெரும் தனி புகழும், முகிழ்த்தன ஏற்கனவே பார்த்துருக்கோம், தோன்றிய இலக்கியமும், விந்தைனா வியப்பு, நெடுநிலைப்பும்னா ரொம்ப நாளாக இருக்கிறது, வேற்று நாட்டு வரும் தமிழில் பயின்று அதோட புகழை சொல்லியிருக்காங்கன்னு இருக்காங்க. அடுத்து பாருங்க, உந்தி உணர்வெழுப்ப உள்ள கனல் மூல செந்தாமரை தேனை குடித்து சிறகார்ந்த அந்தும்பி பாடும் அதுபோல யாம்பாடி முந்துற்றோம் யாண்டும் முழங்க தனித்தமிழே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தும்பினா வண்டு, செந்தாமரை தேனை குடித்து சிறகார்ந்த அந்தும்பி பாடும், செந்தாமரை தேனை குடிச்சு வண்டு வந்து சிறகடித்து பாடுவது போல உன்னை சுவைத்து உள்ளத்தில் கனல் மூல உன் பெருமையை எங்கும் முழங்குகின்றோம் சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து யாண்டும்னா எங்கும்.
படிக்கும்போது புக்கை வச்சு பாட்டு பாடலின் பொருள் பக்கத்தில் வச்சு படிங்க, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஆனால் படிக்கிறத வந்து கொஞ்சம் டைம் எடுத்து படிங்க. எடுத்ததுமே டக்கு டக்குன்னு போகாதீங்க. புரிஞ்சு டைம் எடுத்து படிச்சீங்கன்னா திரும்ப படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பற்றி பார்க்கலாம். இவரோட இயற்பெயர் வந்து துரைமாணிக்கம். இயற்பெயர் வந்து துரைமாணிக்கம். இதழ்கள் வந்து தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம். இதன் வாயிலாக தமிழுணர்வை உலகெங்கும் பரப்பியவர். இவரோட இயற்பெயர் வந்து துரைமாணிக்கம். நூல்கள் வந்து உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகபுகு வஞ்சி, பள்ளிப்பறவைகள். நூல்கள் வந்து உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகபுகு வஞ்சி, பள்ளிப்பறவைகள். அடுத்து பாருங்க, இவரோட திருக்குறள் மெய்ப்பொருளை வந்து தமிழுக்கு கருவூலமாய் அமைந்தது. அதாவது இவரோட திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாய் அமைந்தது. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எல்லாமே இது போக கண்டிப்பாக சிலபஸ் வைஸாக வெளியில் படிக்க தான் செய்யணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படிக்கிறீங்கன்னா புக்கில் உள்ளதை தெளிவாக படிச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் சொன்னவங்க வந்து கா. சச்சிதானந்தன். ஸ்டார்டிங்லேயே ஷார்ட்கட் போட்டு படிக்காதீங்க, ஓரளவு நல்லா படிங்க. படித்து புரியலை அப்படிங்கும்போது அந்த இடத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்க ஷார்ட்கட் பாருங்கள். மொத்தம் எல்லாமே ஷார்ட்கட் பார்க்காதீங்க. அடுத்து பாவலரேறு பெருஞ்சித்திரனாரோட நூல்கள் வந்து நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளன. இதில் உள்ள பாடல்கள் வந்து கனிச்சாறு தொகுதி 1லிருந்து எடுத்தாளப்பட்டிருக்கு.